கோவை உப்பிலிப்பாளையம் பத்திரிகையாளர் மன்றத்தில் இன்று ஈழமும் பாலஸ்தீனமும் என்னும் ஆங்கில நூல் வெளியீட்டு விழா மற்றும் நாவலில் இடம் பிடித்த கருத்துக்கள் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய மூத்த பத்திரிகையாளர் மணி கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் இன்று ஈழமும் பாலஸ்தீனமும் என்ற ஆங்கில நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து மூத்த பத்திரிகையாளர் டி எஸ் எஸ் மணி இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளவை என்னென்ன என விளக்கினார் அப்பொழுது அவர் கூறுகையில் ஈழமும் பாலஸ்தீனமும் என்ற நூல் தங்களது தேசிய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமைக்காக போராடுகின்றது என்ற ஒப்புமையை கருத்தில் கொண்டு எழுதப்பட்ட நூல் ஈழத்தில் நடத்த ஒரு விடுதலைப் போர் பாலஸ்தீனத்தில் நடைபெறும் போர் இவை இரண்டும் எவ்வாறு தேசிய இன போராட்டம் என்பதை விளக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட புத்தகம் என்றார் ஐக்கிய நாட்டு சபையால் அங்கீகரிக்கப்பட்ட பல்வேறு உரிமைகளை எடுத்துக்கூறும் வகையில் எழுதப்பட்ட இந்த நூல் தமிழர்கள் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு நூல் என்றார் ஈழத்தில் நடந்த அந்த இன போரை நடத்தியது யார் அவர்களுக்கு துணை நின்றது யார் போரை எதிர்கொண்ட மக்கள் சமரசமற்ற நிலையில் அங்கு போ அங்கு நின்று போரை எவ்வாறு எதிர்கொண்டார்கள் அப்பொழுது அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் மற்றும் அடக்குமுறைகள் எந்த முறையில் நடைபெற்றது பாலசீனத்தில் இன்று போராடுபவர்கள் யார் அவர்களின் சுய உரிமை என்னென்ன தங்களது சொந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்பவர்களிடம் இருந்து பெற போராடும் இனத்தை அழிக்கும் நிலை எவ்வாறு ஏற்படுகின்றது என்பதை இந்த புத்தகம் தெளிவாக விளக்குகின்றது என்றார் பாலஸ்தீனத்தில் இதுவரை பல்வேறு உயிர்கள் பலியாகி வருகின்றது ஈழ மக்கள் சுமார் இரண்டு லட்சம் பேர் இறந்து கொண்டிருப்பதை ஐநா சபை வேடிக்கை பார்த்துக் கொண்டு உள்ளது இதனை இதுவரை உலக நாடுகள் கூட கண்டுகொள்ளவில்லை இதற்கு என்னென்ன தீர்வுகளை கையாளுவது இந்த புத்தகத்தில் விலகியுள்ளதாக கூறினார் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது வழக்கறிஞர் பாலமுருகன் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக கோவை சையது தலைவர் ராஜா உஷேன் கோபமா கருப்பசாமி திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பாக நிர்மல்குமார் முன்னாள் கவுன்சிலர் வேல்முருகன் பாசரி ரவிச்சந்திரன் மற்றும் ஆராய்ச்சி எழுத்தாளர் தங்கவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது நண்பர்களே இந்த நூல் ஈழம் ரைட் டு என்ற இந்த நூல் ஈழமும் பாலஸ்தீனமும் தங்களுடைய தேசிய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமைக்காக போராடுகின்றன என்ற அந்த ஒப்புமை ரீதியாக எழுதப்பட்ட நூல் ஈழம் தமிழ் சால்டாட்டி சென்டர் என்று அழைக்கப்படுகின்ற ஈழத் தமிழர்கள் தோழமை மையம் என்பதால் வெளியிடப்பட்டிருக்கிறது இந்த நூல் உலக சமூக மாமன்றம் வேர்ல்டு சோஷியல் ஃபாரம் என்று அழைக்கப்படக்கூடிய உலகமயமாக்கலுக்கு எதிரான உலகம் தழுவிய ரீதியிலான அனைத்து கட்சி சார்பற்ற இயக்கங்களும் ஒன்றுகூடல் என்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து உலக சமூக மாமன்றம் என்ற பெயரில் உலகமயமாக்கல் தனியார் மயமாக்கல் தாராளமயமாக்கலுக்கு எதிராக ஒரு இயக்கமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டினுடைய நேபாளில் அதனுடைய தலைநகர் காத்மண்டில் நடந்த நிகழ்வில் கருத்தரங்கு மூலமாகவும் அதேபோல இந்திய சமூக மாமன்றத்தினுடைய பாட்னாவில் நடந்த நிகழ்வில் கருத்தரங்கு ஒன்றை ஒழுங்கு செய்து அதன் மூலமாகவும் வெளியிடப்பட்டது இதில் சொல்ல வருவதே ஈழத்தில் நடந்த ஒரு விடுதலைப் போர் பாலஸ்தீனத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற விடுதலை போர் ஆகியவற்றை முன்னின்று நடத்திய போராளிகளுடைய அமைப்புகளைப் பற்றி இது பேசவில்லை இந்த புத்தகம் அடிப்படையில் எப்படி இரண்டும் தேசியன போராட்டம் என்பதையும் அந்த தேசிய இனத்தினுடைய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமை என்பது அடிப்படையானது என்பதை பற்றியும் இன்னமும் சொல்லப்போனால் அதனுடைய தொடக்கத்திலேயே ஐக்கிய நாட்டு சபையினுடைய பொது கவுன்சிலால் பொது கூட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சுய நிர்ணய உரிமைக்கான போர்தான் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது